நோட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் இவங்களை கூப்பிட்டு ஒவ்வொரு மேடையை ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய இது என்னன்னா, கல்வி மாணவர், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இந்த மாணவர்களை ஊக்குவித்தால் நம்ம நினைக்கிறத சாதிக்கலாம், அடுத்த தலைமுறையை நல்ல முறையில் கொண்டாடலாம் என்ற நோக்கத்துல தான் நம்ம ஒவ்வொரு டைமும் பண்றோம். அப்படி வரப்போ இந்த பாப்பாலாம் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மீட்டிங்கில் வந்து அவங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. இந்த மாதிரி பல இயக்கத்தில் வந்து அவங்களை கூப்பிடுறாங்க. ஸோ இன்னும் ஒரு இவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் எங்கேயோ இருக்கும். இன் ஃபியூச்சரில் வந்து நம்ம இது அத்தனையுமே ரெக்கார்ட் பண்ணி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் யூடியூப்ல வந்து நம்ம போடுறோம். உலகெங்கும் இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குற அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பண்றது எல்லாமே ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பிறகு பார்த்தோம்னா அன்னைக்கு நம்ம உறுப்பினர் ஒரு ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க. அந்த டைம் இது எந்த அளவுக்கு இன்னும் இவங்களுடைய சின்ன வயசு இதெல்லாம் பார்க்கறது இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். நான் போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் சென்னை போயிருந்தேன். வியாழன் வெள்ளி சனி நான் சென்னை கிளம்புல இருந்தேன். அப்போ வந்து எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன். மீனா வந்து அந்த நிகழ்ச்சியில வந்திருந்தாங்க சிறப்பு விருந்தினரா. அப்போ சொல்றப்ப பாப்பா மாதிரி குழந்தையா இருக்கிறப்ப ரஜினியோட வந்து அவங்க நடிச்சாங்க. அதே வந்து பெரிய பொண்ணாகி மணியாவும் நடிச்சாங்க. அப்ப அது படத்துல நடிக்கிறது அப்படின்றது நம்ம இப்படி நடிச்சாங்கன்னு நான் சொல்றோம். பட் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, அவங்களுடைய உயர்ப்பு இருந்தது அப்படின்றதெல்லாம் அவர் எடுத்து பேசிட்டு இருந்தார். ஸோ அப்போ என்னன்னா ஒரு இப்போ இந்த மாதிரி இப்போ இருக்கிறதுக்கும் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு கழிச்சு பார்க்கறதுக்கும் அன்னைக்கு இவங்கெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ ரெக்கார்டாக இருக்காங்க. நாமளாம் சின்ன வயசுல இருந்ததெல்லாம் எந்த ஒரு ரெக்கார்டும் எடுத்து பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மூலியமா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்துறதுக்கு சந்தோஷம். அதே போல இந்த நிகழ்ச்சி முத்துஹால் நம்ம வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல இந்த மாதிரி ஒரு நிர்வாகிகள் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி அண்ணாகிட்ட சொன்ன உடனே நம்ம இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ட்டாரு. சொன்ன உடனே இப்போ மட்டும் இல்லை, ஆரம்ப கட்ட நிகழ்ச்சியை வந்து நீங்க நம்ம இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்க, எந்த தொகையும் வேணாம், நம்ம இடமே இருக்குது, நீங்க ஏன் வந்து tamilsangam அங்கே வெளியிலலாம் தேடுறீங்கன்னு சொன்னாரு. இருந்தாலும் வெளியிலேருந்து வரவங்களுக்கு சௌகரியமா இருக்கும்னு சொல்லி நம்ம அங்கே பண்ணிட்டு இருந்தோம். இது நம்ம நிர்வாகிகள் கூட்டம், நம்ம தமிழ் உறவுகள் எல்லாமே நம்ம சந்திச்சு ஒரு நாளைக்கு நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரை பத்தி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நான் மட்டுமே அண்ணா தெரியும், சார் தெரியும், இப்போ ஒரு பத்து பேர் எல்லாத்துக்கும் நான் பேசிட்டு இருக்கிறத விட எல்லாருமே நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா டக்குன்னு அவர்கிட்ட பேசலாம். ஏன்னா நம்ம நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே யார் என்ன அப்படின்றதெல்லாமே தெரிஞ்சுக்கணும், நம்ம இயக்கம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக தான் இந்த புத்தாண்டுல நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அண்ணாவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பணிகள் எவ்வளவு இருக்கும் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியும். ஒவ்வொருத்தருமே முக்கியமானவங்க. இருந்தாலும் அவருடைய பதவி சேலத்துல இருக்கக்கூடிய இதுல ச ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய பணிகள் இவர்கிட்ட போனா நடக்க நடக்காத நிகழ்ச்சியும் நடக்கும். அந்த அளவுக்கு, அதாவது என்னன்னா அதை உள்ள எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி. இப்ப நானே கூட பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மிலிட்ரியில இருந்து ரிட்டையர்டு, அவரு என்கிட்ட கிளாஸஸ்லாம் எடுத்திருந்தாரு. அப்புறம் ரயில்வேல எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ரயில்வேல ஒர்க் பண்ணுறாரு. யார் சொன்னாங்கன்னு தெரியல, அவர் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு வீடு அப்ரூவல் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுறப்ப சாரோட ஃப்ரெண்டு அவங்க ரிலேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்கிட்ட சொன்னோடனே, நான் ஏற்கனவே இது வரைக்கும் நான் அண்ணாவை போய் ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டதில்லை. ஆனால் அவர் கூப்பிட்டு போனேன். போன உடனே என்னாச்சு தெரியுமா, நீ எதுக்கு வந்த, ஃபோன் பண்ணியிருந்தா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அவங்க சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு, இவர் மிலிட்ரியிலேருந்து நாட்டுக்காக நாம இங்கெல்லாம் வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற அந்த மிலிட்ரிஸுடைய பங்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல அவருடைய உணர்வுபூர்வமாக சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு ரெடி பண்ணி எவ்வளோ சீக்கிரம் பண்ணுமோ பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது ரிட்டர்ன் அது பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச உடனே எனக்கு என்ன பண்ணாங்கன்னா ஃபோன் பண்ணி எனக்கு thanks சொன்னாங்க. எனக்கு thanks சொல்ல விட அண்ணாக்கு தான் சொல்லணும் அப்படின்னா. அப்புறம் நான் ஒரு நான் சொன்னேன், நீங்கள் நீங்கள் நேராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு நேராக அங்கே கொடுத்துட்டு நீங்களே, நான் வர மாட்டேன், நீங்களே போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அப்படி எத்தனை பேருக்கு எவ்வளோ விதமான விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இன்னைக்கு ஒரு இடத்துல உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா சாதாரண ஆட்கள்லாம் அவங்க சந்திக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் கிடையாது. நல்ல எளிய மனம் உள்ளவர். பல பேருக்கு நிறைய, அதாவது அவரால் என்ன முடியுமோ அதை வந்து பண்ணியிருக்காரு. கல்வி கல்வித்துறையிலே ஆகட்டும், கல்வி பணியிலே ஆகட்டும், பல மாணவர்களை வந்து இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கான நிதியுதவி பல்வேறு சமுதாய சமுதாயத்துக்கு நான் அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவர் வந்து களஞ்சியம் மன்றம், தமிழ் இலக்கிய மன்றம்னு அவங்க பண்ணியிருக்காங்க. தமிழ் சார்ந்த வருஷத்துக்கு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, மிக சிறப்பான நிகழ்ச்சி. இப்போ இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருந்ததை, ஏன்னா அன்னைக்கு வந்து முக்கியமான தினங்கள், முக்கியமானவர்கள் எல்லாத்தையுமே அன்னைக்கு நம்ம வச்சு பண்ணும்போது பல பேர்கள் வர முடியாத சூழல் வரும்னு சொல்லி அதை வந்து அடுத்த மாதம் அந்த தேதி ஐயா வந்து மாத்திருக்காரு. அந்த அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர் ஒருத்தரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு நிகழ்ச்சின்னு வரும்போது அந்த வரக்கூடிய அத்தனை பேரும் மகிழ்விக்கணும் அப்படின்ற இதுவும், அதே மாதிரி மாணவர்களை வச்சுதான் முழுக்க அவங்க நிகழ்ச்சி இருக்கு. சென்ற ஆண்டு நிகழ்ச்சி வந்து பார்க்குறப்ப மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி அடுத்த மாத நிகழ்ச்சி அண்ணன் வச்சிருக்காரு. அதுல எல்லாம் கலந்து பிப்ரவரி ஒன்பது அந்த நிகழ்ச்சியும் நம்ம எல்லாமே சேர்ந்து அந்த நிகழ்ச்சியில ச எல்லாரும் கலந்து நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் அண்ணாவுக்கு தரணும். அண்ணா அவர்களை வந்து தலைமை உரை ஆற்ற வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் சார்ந்து நேற்று வந்து எனக்கு ஃபோனில் பேசும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியாக்காரன் தான் நீங்கள் டாப் போஸ்டிங் இருக்கான். தமிழே தெரியாத வந்து நம்மளை வந்து பல விதமாக இது பண்ணுறானுங்க. அவங்களுக்கு நம்ம தமிழ் இயக்கம் மூலியமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜியோ போட்டு தமிழ் முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த சீட்டில் உட்காரணும், தமிழர்களுக்கு தான் அந்த சீட்டு கொடுக்கணும் அப்படின்றத வந்து வலியுறுத்தி அண்ணா வந்து பேசினாரு. நாம் வந்து தனிப்பட்ட மனிதனா நம்ம வந்து இருக்கிற உணர்வுகளை ஒரு இயக்கம் மூலியமா தான் நம்ம கொண்டாட முடியும், அது தமிழ் இயக்கம் மூலியமா தான் கொண்டாட முடியும் அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து பல்வேறு போட்டித் தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
தொண்ணூற்றி நாலுலேருந்து முப்பது வருஷமா போன ஆட்சியில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நிறைய நார்த் இந்தியாவிலேருந்து நம்ம tamil டிஎன்பிஎஸ்சி எல்லாம் போஸ்டிங் வந்துட்டாங்கன்றதுலாம் நியூஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அப்போ உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, அப்போ tamil அப்படின்ற ஒரு பாடத்தை பாஸ் பண்ணிட்டாதான் மற்ற பேப்பரே வேல்யூஷன் பண்ணணும். ஏன்னா நெட் எக்ஸாமில் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்கு. பேப்பர் ஒன் பாஸ் பண்ணாதான் அவன் சப்ஜெக்ட் பேப்பரே வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போடணும்னா ஒரு tamil அப்படின்றது ஒன்று ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணணும், அப்புறம் தான் அடுத்த பேப்பரை வேல்யூஷன் பண்ணணுன்றதை வந்து சிஎம்ஆருக்கு நாங்கள் வந்து tamilsangam மூலியமா லெட்டர்லாம் கொடுத்தோம். நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி கொடுத்து அவர் வலியுறுத்தும் போது அவர் வந்து நல்ல கருத்தா இருக்குன்னு உடனே எடுத்துக்கிட்டார். சென்ற ஆட்சியில எடுத்துக்கிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தி ஜியோ பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்க வந்த உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதணும்னாவே tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாதான் மற்ற பேப்பரை வேல்யூஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா ரிஜெக்ட். எவ்வளோ பெரிய டேலண்டாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் படித்து தமிழே தெரியாத நீங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து என்ன பண்ணுறோம்னா, தமிழில் முதலிடம் பிடிக்கிற மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்து விருது கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அவங்களை உருவாக்குற மாணவர்களுக்கும் அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிற தலைமை ஆசிரியருக்கும் விருது தரோம். அதெல்லாம் வந்து பண்றப்ப என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்ப எல்லாமே பிரைவேட் ஸ்கூல் தான் இருந்தது, கவர்மெண்ட் ஸ்கூலே இல்லை. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான், பிரைவேட் ஸ்கூலே இல்லை. அதுக்கு மெயின் காரணம் நாங்கள் நடத்துன உடனே சிஎம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் லெட்டர் கொடுத்தோம் tamil வளர்ச்சித்துறையிலேருந்து. எதுக்காகன்னா, இவ்வளவு சம்பளத்தை கொடுத்து இவ்வளவு கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து கவர்மெண்ட் பசங்க தமிழ்ல முதலிடம் வராது இருக்காங்க, ரெண்டாவது இடம் வராது இருக்காங்கன்னு சொல்லி இப்போ என்ன ஒரு ஜியோ பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்ல முதலிடம் ரெண்டாவது இடம் வந்து பிரைவேட் ஸ்கூல் போடக்கூடாதுன்னு ஒரு ஜியோ போட்டாங்க. அது tamil மீடியம் மாணவர்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மார்க்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் tamil மா tamil மீடியம் பசங்க தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தோம். இப்போ சென்ற ஆண்டு வந்து சேலத்தில் மட்டும் நூறு பேருக்கு மேலே நூற்றி எட்டு பேர் வந்து தமிழில் ஃபர்ஸ்ட் மார்க்கை தொண்ணூ நூறு வந்து ஒருத்தரும், தொண்ணூத்தொம்பது வந்து நூற்றி ஏழு பேர் எடுத்திருந்தாங்க. அவ்வளோ பேருமே கூப்பிட்டு நம்ம விருது வழங்கினோம். இந்த ஆண்டு பண்ணும்போது அண்ணா எல்லாமே கூப்பிட்டு மிக சிறப்பாக இன்னும் நான் பண்ணுவோம். ஏன்னா அப்போ வந்து சேலம் மாவட்ட முத்தமிழ்ச்சங்கம் நான் செயலாளராக இருந்தேன். இப்போ நாம் வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை கொண்டாந்ததுனால தமிழ்நாட்டு அளவில் நம்ம மிகப்பெரிய tamil மாணவர்களை அழைத்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நம்ம விருது தர மாதிரி, அது சேலம் அப்படின்னு இல்லாத சென்னையில் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வர மாதிரி பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் இருந்தால் நான் இன்னும் வந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நான் வர மாதிரி சொல்லிட்டாரு, இன்னைக்கு வந்து இந்த இடத்த நான் கட்டி நீண்ட நாள் ஆச்சு, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி நம்மளுதுன்னு சொன்னார். ஏன்னா அவருடைய கனவை நான் நனவாக்குறதுக்கான இடத்த எனக்கு அவர் கொடுக்குறாரு. நான் கண்டிப்பாக நல்லா பண்ணுவேன். அதே மாதிரி அவர் இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து இந்த பணியை முடிச்சு வெளியே வந்துட்டு நாட்டு பணிக்கு அவர் வரணும்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி கூட சொன்னோம். நம்ம இதுக்கு வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை வந்து தொடங்கி வச்சது வந்து யாருன்னா கோவிசெழியன். அவர் வரப்ப சட்டமன்ற கொறடா வந்தார், அண்ணாவுக்கும் தெரியும். வந்து ஒரு வாரத்திலேயே அவர் வந்து அப்பயே நான் பேசுனது நீங்கள் ரெக்கார்டில் இருக்கும், இவர் அமைச்சர் ஆவார்னு சொன்னோம். அவரு வந்து அமைச்சர் ஆகணும்னு ஃபோன் பண்ணி பேசுறாரு. உண்மையிலே நான் என்ன தேடி உங்களை தேடி நான் வந்து என்ன தேடி நீங்கள் வர போறீங்க அப்படின்னாரு. அதே மாதிரி போனோம். கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சர் எனக்கு மிக சிறந்த இடத்துல. அதே மாதிரி எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நான் கல்வித்துறையை சார்ந்து இருக்கிறதுனால உயர்கல்வித்துறை அவருக்கு கிடைச்சது. ஸோ இருக்கிற இந்த நேரத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கல்வித்துறைக்கு அவரை பயன்படுத்தி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுன்ற எண்ணத்துல அவரை தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அண்ணாவுமே வருங்காலத்துல ஒரு ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. எனக்கு அவருக்கு தான் தெரியும். ஏன்னா ரெண்டு வருஷம் பதவி முடிச்சுட்டு வந்து இப்போ அவங்க உட்காந்தாருன்னா அவருடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பா இருக்கும். மக்களுக்கு சேவையே பண்ணணும்னா நாம் வந்து என்னதான் உயர் அதிகாரி அதிகாரியா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பண்ண முடியும். மேலிடத்துல என்ன சொல்றாங்களோ அதை தான் செயல்படுத்த முடியும். அதே வந்து அதை கிரியேட் பண்ணக்கூடிய இடத்துல போய் உட்காரணும், அண்ணாலாம் வரணுன்றதை வாழ்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறந்த ஆண்டா அமையணும். ஃபர்ஸ்ட் ஓகேங்க. அப்போ நான் அண்ணா எஸ்பி மோகன் ஐயா.